10ஆம் வகுப்பில் அறிவியலில் இயக்க விதிகள் இந்த பாடத்தை பற்றி பார்ப்போம். இந்த பாடத்தில் பாடமும் ப்ளஸ் புக் பேக்கும் பார்த்துடலாம். சரிங்களா? ஃபஸ்ட் ஒன்று பாருங்கள். பொதுவாக விசை என்பது தள்ளுதல் அல்லது இழுத்தல் என்ற பதத்திலேயே பொருள் கொள்ளப்படுகிறது. சரிங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் பூர்வமாக வந்து பார்த்திங்கன்னா விசை என்பதை சர் ஐசக் நியூட்டன் எத்தனை விதிகள்னால் 3 விதிகளில் வந்து இயக்கியுள்ளார். சரிங்களா? என்ன எப்படி விளக்கியிருக்காரு? 3 விதிகளில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரிஸ்டாட்டில் வந்து கிரேக்க நாட்டில் வாழ்ந்த ஒரு சிறந்த அறிவியல் மற்றும் தத்துவ அறிஞர் ஆவார். சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். இது வந்து பார்த்திங்கன்னா நியூட்டனின் முதல் விதி. அது எப்படி வந்து தன்னுடைய நேர்கோட்டில் நிலையில் தொடர்ந்து இருக்குன்றதை சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிலைமத்தின் வகைகள். நிலைமத்தில் வந்து 3 வகைப்படும். அதில் ஓய்வில், இயக்கத்தில், திசையில். சரிங்களா? எத்தனை வகைப்படும்? 3. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது இரட்டை விசைகள், அது இரட்டை என்று அழைக்கப்படும். அதாவது இரட்டை விசைகள் என்ன கேட்டாங்கன்னா இரு சமமான வினைகள் ஒரே நேரத்தில் ஒரு பொருளின் வேறு வேறு புள்ளிகள் மீது எதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து நியூட்டன் இரண்டாம் இயக்க விதிகள் பாருங்கள். அதோட டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. இதையும் கொஞ்சம் பார்த்து இந்த பாயிண்ட்டை வந்து குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விசையின் எஸ்ஐயின் அலகு நியூட்டன், அதன் சிஜிஎஸ் அலகு வந்து வந்து டைன் ஆகும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதெல்லாம் கொஞ்சம் குறித்து வச்சுக்கோங்க. அடுத்து ஈர்ப்பியல் விசை அலகின் எஸ்ஐ அலகு கிலோகிராம் விசை. சரிங்களா? கீழே உள்ள அந்த 2 பாயிண்ட்ஸை வந்து முக்கியமாக குறித்து வச்சுக்கோங்க. நோட் பண்ணி கண்டிப்பாக படிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கணத்தாக்கம் என்பது உந்த மாறுபாட்டிற்கு சமமாக அளவாகும். இதன் அலகு கிலோகிராம் மீட்டர் வினாடி -1. சரிங்களா? அடுத்து நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதி பாருங்கள். அதை கொஞ்சம் குறித்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு. விசையின் எதிர் விசையும் எப்போதும் இருவேறு பொருட்கள் மீது செயல்படும். அடுத்து வந்து நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. இது வந்து நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதியை பற்றி குறித்து வச்சுக்கோங்க. அந்த பாயிண்ட்ஸை மட்டும் கொஞ்சம் குறித்து வச்சுக்கோங்க, போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராக்கெட் ஏவுதல் நிகழ்வில் நியூட்டனின் மூன்றாம் விதி செயல்படுகிறது. சரிங்களா? இது கண்டிப்பாக வந்து புக் பேக்கில் இருக்குது, அதனால் எடுத்து போட்டிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புவியீர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு 9.8 மீட்டர் வினாடி -2 ஆகும். சரிங்களா? ஸ்கொயர்டு 2 ஆகும். ஜி என்பது இயற்பியல் மாறிலி. இதன் மதிப்பு 6.674 × 10⁻¹¹ NM squared kg -2. அடுத்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் முக்கியமானது தான், கண்டிப்பாக குறித்து வச்சுக்கோங்க. நிலவில் ஈர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு 1.625 25 மீட்டர் ஸ்கொயர் 2. சரிங்களா? இது புவி திசை சார்பு இயக்கம் என்றால் என்ன கேட்டாங்கன்னா இதை கொஞ்சம் படித்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நகரும் பொருளின் நிறை மற்றும் திசைவேகத்தின் பெருக்கல் பலனுக்கு சமமான அளவு உந்தம் எனப்படும். சரிங்களா? என்ன எனப்படும்? உந்தம் எனப்படும். இதெல்லாம் 1 மார்க்கில் கேட்க அதிகமாக சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நினைவில் கொள்க அப்படின்ற ஒரு பேஜிலேருந்து எடுத்துருக்கோம் பின்னாடி. அதனால் அந்த நினைவில் கொள்கன்றதை கண்டிப்பாக முறையில் எல்லோரும் படித்து வச்சுக்கோங்க. இது வந்து சரியான விடை. கீழ்கண்டவற்றின் நிலைமம் எதனை சார்ந்தது? பொருளின் நிறையை சார்ந்தது. சரிங்களா? இது வந்து 1 மார்க்கு, கொஞ்சம் குறித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம புக் பேக்கில் இருக்குது.
கணத்தாக்கு கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமமானதுன்னா உந்த மாற்றம். சரிங்களா? கீழ்கண்டவற்றில் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறதுனா ஆ மற்றும் ஆவண. சரிங்களா? ஓய்வு நிலையிலும் பொருளிலும் இயக்க நிலையில் உள்ள பொருளிலும் ரெண்டிலும் தான் பயன்படும். அடுத்து உந்த மதிப்பை ஒய் அச்சிலும் காலத்தின் எக்ஸ் அச்சிலும் கொண்டு வர ஒரு வரைபடம் வரையறுக்கப்படுகிறது. இவ்வரைபட சாய்வின் மதிப்பு விசை. சரிங்களா? அதோட மதிப்பு விசை. அடுத்து விசையின் சுழற்சி விளைவு கீழ்காணும் எந்த விளையாட்டில் பயன்படுகிறதுனா சைக்கிள் பந்தயம். சைக்கிள் பந்தயத்தில் தான் அது பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புவியீர்ப்பு முடுக்கத்தின் ஜியின் அலகு எம்எஸ் மைனஸ் ஸ்கொயர்டு ஆகும். இது கீழ்கான அலகுகள் எதற்கு சமம்னா என்கேஜி -1. ஒரு கிலோகிராம் எடை என்பது 98 × 10⁴ டைன். ஓகேங்களா? ஒரு கிலோகிராம் எடைனா இது ஆன்சர் 98 × 10⁴ டைன். புவியில் எம் நிறை கொண்ட பொருள் ஒன்று புவியின் ஆரத்தில் பாதி அளவு ஆரம் கொண்ட கோள் ஒன்றிற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. இங்கு அதன் நிறை மதிப்பு எம் தான். சரிங்களா? நிறை மதிப்பு மாறாமல் புவியானது அந்த ஆரத்தில் 50% சுருங்கினால் புவியின் பொருட்களின் எடையானது 300% வந்து அதிகரிக்கும். சரிங்களா? அடுத்து ராக்கெட் ஏவுதலில் டேஷ் விதிகள் பயன்படுத்தா ரெண்டுமே ரைட்டு தான். எனது ஆ மற்றும் வி ரெண்டுமே ரைட்டு தான். நியூட்டன் மூன்றாம் விதி, நேர்கோட்டு உந்த மாறா கோட்பாடு. அடுத்து பொருத்துகளை பாருங்கள். நியூட்டனின் முதல் விதி பொருட்களின் சமநிலை, நியூட்டனின் இரண்டாம் விதி விசையின் விதி, நியூட்டனின் மூன்றாம் விதி பறவைகள் பறத்தலில் பயன்படுகிறது, நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி ராக்கெட் ஏவுதலில் பயன்படுகிறது.